Nineteen sixty seven, nineteen seventy seven, twenty twenty six இந்த வார்த்தையை thaveka தலைவர் விஜய் மேடைக்கு மேடை அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு இருக்கிறத கேட்டிருப்பீங்க. ஆதவ் அர்ஜுனாவும் அடிக்கடி இதுதான் பேசுறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் சொல்றாங்க. ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட்டது அந்த வருஷத்துலதான், அதே மாதிரி ஒரு புரட்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நடக்கும்ன்றது அவங்களுடைய தியரி. ஆனால் அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகளுக்கு பின்னாடி தான் தெரிய போகுது. டிடிவி தினகரன் சமீபத்துல ஒரு விஷயம் சொன்னாரு, சில பேர் பார்த்திருப்பீங்க. விஜய சாதாரணமா எடை போடாதீங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல டூ தௌசண்ட் சிக்ஸ்ல விஜயகாந்த் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே போன்ற ஒரு தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஏற்படுத்துவார்னு சொன்னார். அவர் அப்படி சொல்றதுக்கு பின்னாடி வேற ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பதாக கருதக்கூடிய டிடிவி தினகரன் இப்படி சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி பொலிட்டிக்கலாவும் ஏதாவது ஒரு கேம் இருக்கலாம். பட் அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஆறு விஜயகாந்த், ரெண்டாயிரத்தி ஆறு விஜய், இவங்க ரெண்டு பேரோட கம்பாரிசன் இல்ல ரெண்டாயிரத்தி ஆறுல ஏற்பட்டது மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் இம்பாக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படும் டிடிவி தினகரன் சொன்னது. இது கம்பேர் பண்றது சரியானதா? கால்குலேஷன் எந்த இடத்துல சரியா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்ததை தான் இவங்க அடிக்கடி குறிப்பிடுறாங்க. அதை எதிர்க்கிறவங்க விமர்சிக்கிறவங்க எல்லாம் சொல்ற விஷயம் என்ன? திமுக அறுபத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல வரலங்க, நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல இத்தனை ஆண்டு காலம், ஏறத்தாழ ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் அவங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியாக பல தேர்தல்களை சந்தித்து ஆட்சிக்கு வருவதற்கு பதினெட்டு ஆண்டுகள் தேவைப்பட்டது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பிச்ச விஜய் ரெண்டே வருஷத்துல ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர் ஆயிடுவார்னு சொல்றதெல்லாம் எப்படிங்க? எம்ஜிஆர் கட்சி தொடங்குனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தா இருக்கலாம், ரெண்டு வருஷத்துல அவர் ஆட்சிக்கு வந்தார் எழுபத்தி ஏழுல. ஆனால் அவர் அரசியலுக்கு வந்தது அவர் கட்சி தொடங்குவதற்கு ஏறத்தாழ ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக. எம்எல்சியா இருந்திருக்காரு, திமுகவின் பொருளாளராக இருந்திருக்கிறாரு. அவங்க அந்த கட்சியிலிருந்து வெளியே வரும்போது பல மாவட்ட செயலாளர்கள், பல முக்கிய தலைவர்கள் எம்ஜிஆரோடு வந்தாங்க. அதனால் அவருக்கு கட்சி தொடங்க ரெண்டு வருஷத்துல ஆட்சி அமைக்க முடிந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதோடு சேர்த்து பல உதாரணங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம ninety six, two thousand six, two thousand twenty six இந்த கம்பேரிசனுக்கு வருவோம். இது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஓரளவுக்கு அது இப்பவே தெரியுது. அதாவது இந்த மூன்று தேர்தல்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிமேல் தான் வரப்போகுது. நம்ம தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறு எடுத்துப்போம். அதை ஏன் வந்து எல்லாரும் பேசுறாங்க? தொண்ணூத்தாறு அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தேர்தலில் ஒரு வாய்ஸ் கொடுத்த தேர்தல். அப்போ நடந்த சட்டசபை தேர்தலில் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு, ஒரு கட்சியை எதிர்த்தாரு, இன்னொரு கட்சியினுடைய கூட்டணியை ஆதரிச்சாரு. அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவுக்கு தேர்தலில் பிரதிபலித்தது அப்படிங்கிறத அந்த காலகட்டத்திலிருந்து அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும். நைன்டி சிக்ஸ்ல, அதாவது நைன்டி ஒன்ல இருந்து நைன்டி சிக்ஸ் வரைக்கும் அதிமுகவோட ஆட்சி, செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்த அந்த டேர்ம்னு சொல்லலாம். நைன்டி ஒன்ல இருந்து நைன்டி சிக்ஸ் வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை மிகப்பெரிய அளவுக்கு உருவாகி இருந்தது. ஜெயலலிதா அவர்கள் நடத்தின ஒரு ஆடம்பரமான திருமணம், அவருடைய வளர்ப்பு மகனுக்கு நடத்திய அந்த ஆடம்பர திருமணம், அவர் வசமிருந்த சொத்து, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறிச்சு. அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திமுக உள்ளிட்டவர்கள் அதை மிகப்பெரிய அளவுக்கு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க. அந்த காலகட்டத்துல ஜெயலலிதா, ரஜினிகாந்த் இவர்களுக்கு இடையே ஒரு முரண், கருத்து வேறுபாடு ஏற்படுது, ஒரு உரசல் ஏற்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ரஜினிகாந்த் பொலிட்டிக்கலா மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் மிகப்பெரிய அளவுக்கு பொலிட்டிக்கலா இன்ஃபுளுன்ஸா இருக்கிற ஒரு பர்சன் அப்படிங்கிறதும், அவர் பின்னால் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். அவர் கண் அசைத்தால் என்ன நடக்கும் அப்படின்னு எல்லோருமே கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு டைம். அப்போ வந்து அவர் வாய்ஸ் கொடுக்குறாரு, மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கும் பாப்புலர். அப்படி அவர் வாய்ஸ் கொடுத்தது, அதே நேரத்துல திமுக அமைத்த பலமான கூட்டணி, இதெல்லாம் சேர்த்து அன்னைக்கு அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாக ரஜினிகாந்தினுடைய வாய்ஸ் அமைந்தது. ஒரு முக்கிய காரணம்னே சொல்லுவாங்க. அதை எப்போதுமே மூப்பனார், கலைஞர் அவங்க அவங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே அதை வந்து எப்பவுமே ரீகால் பண்ணியிருக்காங்க. ரஜினிகாந்துக்கு உரிய மரியாதையும் கொடுத்துருக்காங்க. அதனால நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாலே அவங்களால ஜெயிக்க முடியாது, அவங்களுடைய வாய்ஸுக்கு மதிப்பு இருக்காது, அவங்களுக்கு வர கூட்டம் எல்லாம் ரசிகர் கூட்டம் அப்படின்னு சொல்றத இல்லைன்னு ஏதோ ஒரு வகையில முதன் முதலில் நிரூபித்தவர் எம்ஜிஆருக்கு பிறகு ரஜினிகாந்த் தான். தொண்ணூத்தி ஆறு. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல், திமுக அதிமுக, ஜெயலலிதா கலைஞர், இப்படி ரெண்டு பெரும் ஆளுமைகள், இரண்டு பெரிய கட்சிகள் இருந்த அந்த காலகட்டத்துல விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தலை சந்திக்கிறார். சந்திச்ச முதல் தேர்தலையே அவர் போட்டியிட்ட விருதாச்சலம் தொகுதியில வெற்றி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கணிசமான வாக்குகள், பெரும்பாலான இடங்கள்ல அவருடைய வேட்பாளர்கள் மூன்றாவது இடத்துக்கு வந்தாங்க. எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தினார். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் முடிவுகளை மிகப்பெரிய அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்னு ஆறுல அதிமுக ஆட்சி, ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வந்தது விஜயகாந்த் வந்த பிறகு. ஆனால் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் அவங்களால ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. பெரும்பான்மைக்கு தேவையான எண்ணிக்கையை திமுகவால் பெற முடியவில்லை. அப்போ விஜயகாந்தினுடைய தாக்கம் தான் அது அப்படின்னு எல்லாராலையும் பேசப்பட்டது. அப்போ இரண்டாவது முறையாக, அதாவது எம்ஜிஆர் காலகட்டத்துக்கு பிறகு, பொதுவா எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, எம்ஜிஆருக்கு அப்புறம் எந்த நடிகருங்க அரசியல் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க, எல்லாரும் வந்தாங்க ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. ஆனால் ரஜினிகாந்தினுடைய தாக்கம் என்னங்கிறத தொண்ணூத்தி ஆறு தேர்தலை கவனித்தவர்களுக்கு தெரியும். அதே போல ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்தினுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுவும் இந்த தலைமுறைக்கே ஓரளவுக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. தொண்ணூ ரெண்டாயிரத்தி ஆறுல அப்படி ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. அதற்கு அடுத்து விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் வரைக்குமே அவருடைய இந்த தனித்து போட்டி அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்றம், ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்றம், இது ரெண்டையுமே தனித்து போட்டிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோடு கூட்டணி அமைச்சாரு. அப்போதும் திமுகவுக்கு அது மிகப்பெரிய பின்னடைவா மாறுச்சு. திமுகவால் எதிர்கட்சியாக கூட வர முடியல. விஜயகாந்த் எதிர்கட்சியாக உட்கார்ந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா அவங்க எடுத்த தவறான முடிவுகள் காரணமாக தேமுதிகவால் எழுச்சி பெற முடியல. ஸோ இப்போ அதாவது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிப்பீட் ஆக போதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. பட் அதுதான் நடக்கும்னு thaveka சொல்றாங்க. பட் அந்த அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். தொண்டர்களை மோட்டிவேட் பண்றதுக்காகவும் ஒரு பெரிய இலக்கை வைக்கணுன்றதுக்காகவும் அவங்க சொல்லலாம். ஆனால் குறைந்தபட்சம் தொண்ணூத்தி ஆறும் ரெண்டாயிரத்தி ஆறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது அரசியல் பார்வையாளர்களோட கருத்தா இருக்கு. டிடிவி தினகரன் மாதிரியான ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், செல்வி ஜெயலலிதாவோடு அருகிலிருந்து அரசியல் நகர்வுகளை எல்லாம் பார்த்தவர், திட்டமிடல்களில் உடனிருந்தவர், அதிமுகலேயே பொருளாளர் அப்படிங்கிற அந்தஸ்து வரைக்கும் போனாரு. அவருடைய அந்த எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அதுல ஒரு கிங் அப்படின்னு சொல்லலாம். அது சரியா தப்பா விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்தாலும் கூட தேர்தல் அரசியல் நுணுக்கங்களை நன்கு அறிந்தவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் கேமுக்காக இல்ல ஒரு அரசியலுக்காக அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாலும் கூட அதை சாதாரணமா கடந்து போயிட முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது விஜய் வந்திருப்பதனால தமிழ்நாடு அரசியல் திமுக அதிமுகங்கிற அந்த பைபோலார் பாலிடிக்ஸ் தான் எப்பவுமே இருந்திருக்கும். இந்த முறை விஜய் ஒண்ணுமே இல்லைங்க, அவருக்கு வரக்கூடிய கூட்டம்லாம் சாதாரணம் தான், அதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, பாருங்க எத்தனை பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்னு சொல்லக்கூடிய விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம்னு விஜய் தரப்பு சொன்னாலும், இது ரெண்டுமே நடக்குமா இல்லையா அப்படிங்கிறதை விட இன்னைக்கு இருக்கிற கலை யதார்த்தத்தை பார்க்கும்போது அவருடைய மாநாடு, அவர் பின்னால் வரக்கூடிய கூட்டம், களத்துல இருக்கக்கூடிய எழுச்சி, திமுக அதிமுக மீது மக்களுக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடு, இதையெல்லாம் வச்சு அனலைஸ் பார்க்கும்போது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ரிப்பீட் ஆகுதோ இல்லையோ, தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ஏதோ ஒரு வகையில் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்கு. தொண்ணூத்தி ஆறுல முழுமையாக அன்னைக்கு வந்த வெற்றிக்கு ரஜினிகாந்த் தான் காரணமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியாது. பட் அவருடைய தாக்கம் அதில் பெரிய அளவுக்கு இருந்ததுங்கிறத எல்லாரும் ஏத்துப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்தால வெற்றி பெற முடியல, ஆட்சிக்கு வர முடியல, அவர் மட்டும்தான் ஜெயிச்சாரு. ஆனாலும் அது பெரிய பாதிப்புகளை தேர்தல் முடிவுகளில் ஏற்படுத்தி இருந்தது. அப்படியான ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போது இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து பார்க்கும்போது நமக்கு புரிகிறது. உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.